அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். இறந்தவரை சுற்றி கொண்டு அழுதால் நாம் அழுவதை இறந்தவர் கேட்க முடியுமா என்று ஒரு அன்பர் கேள்வி கேட்டிருக்கிறார். நம்முடைய மதத்தில் இறந்தால் இறந்தவரை சுற்றி அமர்ந்து கொண்டு அவருடைய குடும்பத்தினர், உறவினர்கள் எல்லோரும் அழுகிறார்கள் இல்லையா? அது ஒரு சடங்காகவே இருக்கிறது. சில மதங்களில் இறந்தவரை சுற்றி அழுவதில்லை, மௌனமாக மற்ற காரியங்களை அவர்கள் செய்கிறார்கள். இன்னும் சில மதங்கள்ல இறந்தவரை சுற்றி அமர்ந்து கொண்டு சிரிக்கிறார்கள், ஆனந்தமாக இருக்கிறார்கள். என்னடா இது வித்தியாசமா இருக்குது, இறந்துட்டாரு அவரை போய் சுத்தி சிரிக்கிறாருன்றீங்கன்னா, உலகில் சில மதங்களில் இருக்கிறது. அவர்கள் இறப்பை கொண்டாட்டமாக கொண்டாடுகிறார்கள். நம்ம என்ன செய்யறோம்? பிறக்கும் போதும் அழுகின்றான், இறக்கும் போதும் அழுகின்றான். பாடல் வருது இல்ல? பிறந்து வெளியே வர சொல்லும் போதே அழுதுகினே வரான். அழுதாதான் அவன் உயிரோடு இருக்கிறான்னு பேரு. வரும்போது பிறப்பில் அவன் அழுகிறான், போகும்போது மற்றவர்களை அழ வைத்து விட்டு போகிறான். என்ன வாழ்க்கை பாருங்க. அப்ப சுத்தி உக்காந்து அழுகுறாங்களே, இவங்க அழுவுறதெல்லாம் சடலமாக சடமாக பிணமாக இருப்பவர் போய் கேட்க முடியுமா? எதுக்கு அழுகுறாங்கன்னே தெரியல. சொல்றோம் இல்லையா? இறந்தவருடைய உறவினர்களுக்கு அது சோகம். அந்த சோகத்தை மனத்திற்குள் வைத்துக் கொள்ளக்கூடாது. அது மன அழுத்தமாக மாறிவிடும். அது மனதை பெரிய அளவிற்கு பாதிப்புக்குள்ள கொண்டு வரும். அப்போ அழுகையின் மூலமாக அவர்களுடைய மன சோகத்தை, மன பாரத்தை, மன இறுக்கத்தை அவங்க என்ன பண்ணிடணும்? வெளியே எடுத்துடணும். கிராமப்புறங்கள்ல காசு கொடுத்தாவது வயதானவர்களை கூப்பிட்டு வருவாங்க. எதுக்குன்னா அந்த குடும்பத்தில் இருக்கின்ற உறுப்பினர்கள் மன அழுத்தத்தில் இருக்கக்கூடாது, மன இறுக்கத்தில் இருக்கக்கூடாது, அதையே நினைத்து கொண்டு சோகத்தில் அவர்களை ஆழ்ந்து விடக்கூடாது என்பதற்காக இந்த வயதானவர்கள் வந்து அவருடைய அருமை பெருமைகள் எல்லாம் சொல்லி அதை பாடல்களாக மாற்றி அந்த பாடல்களை பாடிக்கொண்டே அழுவார்கள்.
அப்போ அந்த குடும்ப உறுப்பினர்களிடையே இருக்கின்ற அந்த மன சோகம், மன இறுக்கம், தளர்வு ஏற்படும். பின்னாடி அவர்களுக்கு எந்த விதமான பாதிப்புகள் வராது. இது சைக்காலஜிக்கல் ட்ரீட்மெண்ட். இது மன மேதைகள் கண்டுபிடிக்க இப்போது கண்டுபிடித்திருக்கிறார்கள். அக்காலத்திலேயே நம்முடைய முன்னோர்கள் அதை கண்டுபிடித்து விட்டார்கள். மன ஆராய்ச்சியாளர்கள், மனவியல் வல்லுநர்கள். ஒருத்தர் ரொம்ப மன இறுக்கத்தில் இருக்கிறான்னா அவனை என்ன பண்றாங்கன்னா அளவிட்டு அளவிட்டு அந்த மன இறுக்கத்திலிருந்து அவனை குறைக்கிறார்கள். சரி, இவர்களுடைய சோகம் தீருகிறது. ஆனா இறந்தவரால் கேட்க முடியுமா? ஆனா இதில் ஒரு விசித்திரம் இருக்கிறது. இறந்து போனது அவருடைய உடல் மட்டும்தான். அந்த உடலை இத்தனை ஆண்டுகளாக இயக்கி வந்ததே, செயல்படுத்தி வந்தது எது? அவருடைய உயிர், ஆன்மா, ஆத்மா இல்லையா? அந்த உயிர் வெளியேறியதால் தான் இந்த உடல் என்ன ஆகுது? பயன்படாமல் போகிறது. சடமாக, சவமாக, பிணமாக அந்த உடல் உபயோகம் இல்லாத போது உடல் தான் போயிருக்குது. ஆனா அந்த உடலை இத்தனை ஆண்டுகளாக இயக்கி வந்த, செயல்படுத்தி வந்த அந்த உயிர் என்ற ஆன்மா வெளியே வந்து இருக்கிறது. இந்த ஆன்மாவிற்கு அழிவில்லை என்று சொல்கிறார்கள் இல்லையா? ஆனா அந்த உயிர் இருந்தாதான் அந்த உடல்ல இருக்கிற கண்ணை பார்க்க வைக்க முடியும், காதை கேட்க வைக்க முடியும், வாயை பேச வைக்க முடியும், ஐம்புலன்களை செயலுக்கு கொண்டு வர முடியும், மனதை சிந்திக்க வைக்க முடியும். எல்லாம் எதனுடைய வேலை? உயிருடைய வேலை இல்லையா? அப்ப அந்த உடலை விட்டு உயிர் வெளியேறும் போது அவருடைய மனதையும் கூட அழைத்து கொண்டு அது என்ன பண்ணுது? வெளியேறுகிறது. இப்ப இந்த ஆன்மா அழியிலேயே, அந்த ஆன்மாவோட இருக்கிற மன அழியிலேயே, அந்த ஆன்மாவிற்கு, அந்த சூக்கும உடம்பிற்கு இப்ப கண்டுபிடிச்சிருக்கிறாங்க ஆவி உலக ஆராய்ச்சியாளர்கள், ஆவி உலக மருத்துவர்கள், ஆவியை ஆராய்ச்சி பண்ற மருத்துவ வல்லுநர்கள் எல்லாம் கண்டுபிடிச்சு இப்ப வெளியிட்டு இருக்கிற அறிக்கை, அந்த ஆன்மாக்களால் பார்க்க முடியும், பேச முடியும், கேட்க முடியும் என்பதை தெரிவித்திருக்கிறார்கள். நான் வேத காலத்திலேயே இதையெல்லாம் கண்டுபிடிச்சிட்டாங்க. இப்ப கண்டுபிடிக்கிறது இல்லை, எல்லாம் கண்டுபிடித்தார்கள். நாம் அதை பற்றி தெரிந்து கொள்வதில்லை. அந்த சடங்கு வைத்தது எதற்காகன்னா, இறந்தவர் கேட்கிறார், அவர் உடம்பு கேட்கல, அவர் ஆன்மா அதே இடத்தில் இருந்து கொண்டு கேட்கிறது.
நீங்கள் அழுவதையெல்லாம் அது கேட்டுக்கொண்டிருக்கிறது, பார்த்து கொண்டிருக்கிறது. இப்ப அந்த ஆன்மாவுக்கு என்ன, அதை ஏன் பார்க்கணும் கேட்கணும்னா, நம்முடைய குடும்ப உறுப்பினர்கள் நம் மீது எவ்வளவு பற்றுதல் வைத்திருக்கிறார்கள், அக்கறை வைத்திருக்கிறார்கள், அன்பு வைத்திருக்கிறார்கள் என்பதை அவர்கள் அழுவது மூலமாக அது பார்த்து மன திருப்தி அடைகிறது. ஒரு சிலர் அவர்களுடைய உறவினர்கள் எல்லாம் வந்து உட்கார்ந்து அழுவாங்க. ஆனா அந்த உறவினர்கள் மனதிற்குள் ஒன்று நினைத்து கொண்டு வெளியே அழுவுறது வேடிக்கையாக அதை என்ன சொல்லுவாங்க, நாடகமாக வேஷம் போட்டு நடிப்பாங்க. ஆனா அவங்க மனசுக்குள்ள என்ன இருக்கும்னா, செத்தாம்பா இவன், செத்து தொலைச்சா இவன், ஓஞ்சி போட்டோம் அப்படி மனதிற்குள் நினைப்பார்கள். ஆனா வெளியே நடிப்பார்கள். இதையும் அந்த ஆன்மா பார்த்து கொண்டிருக்கிறது. குடும்ப உறுப்பினர்களே ஒரு சிலர் என்ன, அவரு படுத்த படுக்கையா இருந்தார்னா, எப்படா இந்த ஆள் செத்து தொலைவான், எப்ப இவன் போய் தொலைவான், நமக்கு பெரிய ரோதனையா இருக்குது, பெரிய டார்ச்சரா இருக்குது. யார பெத்த தாயாக தகப்பனாக இருந்தா கூட படுத்த படுக்கையாக ஆகிவிட்டால் அங்கே கூட உறவானது என்ன இப்போ இது மங்கி போகிறது, அன்பு என்ன போகுது, மறைந்து போகிறது. அப்ப அவங்க அழுதாங்கன்னா, அது போல பல மாதங்களாக படுத்த படுக்கையாக இருந்தவர் இறந்துட்டாருன்னு வச்சுக்குவோம். இப்ப அவங்க எதுக்கு அழுகுறாங்க? ஊராருக்காக அழுகுறார்கள். அவங்க மனசுல என்ன இருக்கும், சத்தாம்பா நமக்கு இந்த டார்ச்சர்ல இருந்து பெரிய ரிலீஃப்பா நமக்கு நினைப்பாங்களா இல்லையா? அப்ப அதையும் அந்த ஆன்மா பார்த்து கொண்டிருக்கிறது. அன்பு வச்சிருக்கிறாங்க என்பதை தெரிந்து கொள்கிறது. அது பதினாலு நாட்களுக்கு அது வீட்டில் இருந்து கொண்டு வந்து செல்கிறவர்கள் படுகின்ற அந்த துக்கத்தை எல்லாம், துயரத்தை எல்லாம், அழுகை எல்லாம் பார்த்து வண்ணம் இருக்கிறது. யாரெல்லாம் நமக்கு அன்பு வைத்திருக்கிறார்கள், யாரெல்லாம் நம்மை இதுவரை அன்போடு நடத்தினார்கள், யாரெல்லாம் நம்மை ஏமாற்றி இருந்தார்கள், யாரெல்லாம் நமக்கு துரோகம் செய்தார்கள் என்பதையெல்லாம் அந்த ஆன்மா பார்த்து கொண்டுதான் இருக்கிறது. அந்த ஆன்மா அதனால் மனம் சாந்தி அடைவதில்லை, மனம் அமைதி அடைவதில்லை. அதனால்தான் அதற்கு ஆத்மா சாந்தி அடையல என்று சொல்வார்கள். சில நேரங்களில் அதே ஆத்மாவானது இப்படி வேஷம் போடுபவர்களை சபிக்கிறது. அதனால் இவர்களுக்கு பித்ரு தோஷங்கள் ஏற்படுகிறது. எப்போ நம்ம நடக்கிற நடவடிக்கையில. ஆக அவர் இறந்துட்டாரு, அதனால நம்ம அழுவுறதெல்லாம் அவர் காதுல கேட்காது, அது ஒரு சடமா இருக்குது நீங்க நினைத்தீர்களேயானால் அது பெரும் தவறு. நீங்கள் அழுவதையெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறது, அதுவும் கண்ணீர் விடுகிறது. உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களை, உறவினர்களை, நண்பர்களுடைய தராதரத்தை அது தெரிந்து கொள்கிறது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். சந்தோஷம்.